ஆ நேசமணி அரி கார்க்கமலம் மகி சிரிக்கிட்டே அடிக்கலைங்க. ஏங்க அப்பா போனே போனே போ, இல்லாட்டி விட்டுரு.
பறந்து வருது.
நீ போ, இல்லாட்டி விட்டுரு.
நார்மலாவே போ, பயப்பட. அடுத்து 16 வண்டி அந்த
நீ முன்னே போச்சு, அங்கிட்டு ஒன்று போயிடுச்சா.
16ல 3 8 13 தான். ஹலோ சவுண்ட் ஏற்றி வைங்க. நடைபெறுகிற பூஞ்சிட்டுல இரண்டாவது சுற்று. முதலாவதாக கருவடைச்சேரி முருகேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி கருவடைச்சேரி MRK Ramesh. இரண்டாவதாக தெல்லாங்காடு, தற்பொழுது மூன்றாவதாக கம்பசேரி சங்குபாலன். கவனமா வாங்க. முதமாடு கருவடைச்சேரி முருகேஷ். தற்பொழுது முதலாவதாக தெல்லாங்காடு, இரண்டாவதாக கருவடைச்சேரி, மூன்றாவதாக கம்பசேரி சங்குபாலன், வீரராகவபுரம் குப்புசாமி. அடுத்த சுற்றுல 16 வருது. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. மாப்பிள்ள ரஹீம் முதமாடு தெல்லாங்காடு,
என்ன கேட்கவா?
இரண்டாம் நகர் சரவணன்.
கவனம் மேல போய் ஏறிக்கிடுவோம்.
பரவாயில்ல, இந்த பாதையில் இத்தனை சீட்டு panthayam ஓடிச்சா.
உனக்கு இடது பக்கம் புளிய மரம் கவனம். போட்டு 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 கார் போட்டு கார் போட்டு
பையனே பையனே.
டைம் கேட்டுக்க.
யாரு மாமா?
பிரகாஷ் இந்த பாரு. மாடு கவனம் மாடு கவனம்.
பாட்டு
புளியாங்காடா கம்பசேரியா
அண்ணே, எந்த ஊரு?
குப்புசாமியா சிவானந்த
எந்த ஊரு? வீராபுரமா? சீனமங்கலமா? சீனமங்கலம் போ போ.
சங்குபாலன்.
ஆ சீனமங்கலம்.
சீனமங்கலம் சர்வீன் எக்ஸ் ஆர்மி அஞ்சுகால் வேட்டையன். தற்பொழுது மூன்றாவதாக கழனிவாசல் VKT travel
அண்ணே இங்கே விட்டுருங்கண்ணே.
Mavadukurichi Maha Mariamman Ubayalini. நான்காவதாக கரவடைச்சேரி முருகை. ஐந்தாவதாக தேனி மாவட்டம் அண்ணா நகர்.
சரி, கவுது எங்கேயோ கிடந்து வந்து மாறிடுச்சா?
மதமாடு கம்பசேரி சங்குபாலன் வீரராகவபுரம் குப்புசாமி.
கவுதம் தான் முன்னாடி, கவுதம் தான் முன்னாடி. ஓட்டியா ஓட்டியா வளர்த்துமா நல்லா போயா. அண்ணே இதோட போயிருங்கண்ணே, அந்த கும்பல்லாம் வராதுன்னு நினைக்கிறேன். போனே போனே. எந்திரிச்சு நடந்துருச்சுண்ணே. பையா பையா.
முதமாடு மாவடு குறிச்சி மகா
ஆ
ஆ
மாரியம்மன் துணை உபயாழினி
கப்படி
ஆ நல்லா இருக்கும் தா, நல்லா இருக்கும்.
கழனிவாசல் VKT travel
நல்லா
வச்சுக்கணும். இரண்டாவதாக சீனமங்கலம் எக்ஸ் ஆர்மி சர்வீன் அஞ்சுகால் வேட்டையன். தற்போது மூன்றாவதாக கம்பசேரி தங்குபாலன்.
என்னண்ணா தெரியாதா கணக்கு?
முதமாடு மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை புவையாளினி கழனிவாசல் VKT travel.
பைய பைய
இரண்டாவதாக சீனமங்கலம் சர்வீன் அஞ்சுகால் ex army Chunnambrabu ex army Vettaiyan Ambalam நினைவாக அத்விக் ஆறுமுகம்.
அண்ணே, பையனே எங்கேயோ வருதுண்ணே மாடு. அண்ணே மாடு எங்கேயோ வருது.
மூன்றாவதாக கம்பசேரி முதமாடு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை உபயாழினி கழனிவாசல் VKT travel.
பைய போங்கண்ணே.
இரண்டாவதாக சீனமங்கலம் சர்வீன் அஞ்சுகால் சுண்ணாம்பிரபு அம்பலம் நினைவாக அத்விக் ஆறுமுகம். மூன்றாவதாக கம்பசேரி தங்கு பாலன் வீரராகபுரம் குப்புசாமி. அங்கே ஓட்டுங்க, ஸ்கூல் பஸ் எல்லாம் ஓட்டுங்க.
8ஆம் தேதி சண்டே
ஆ ஆ
ஃபங்க்ஷன் வந்து பிறந்த நாள் மகனுக்கு
யாருக்கு?
தம்பி பையன் மகன்.
எப்போ? ஞாயிற்றுக்கிழமையா?
பச்சைக்கொடி வரப்போது எல்லாரும் மாடு வரிசை கட்டிக்கோங்க.
நவீன் ஊருக்கு போகிற அன்னைக்கா?
ஆமாண்டா, 8ஆம் தேதி அன்னைக்கு
இன்னைக்கு தேதி 4. ஆமாம்
காலைல வந்துருக்கு, மத்தியானம் சாப்பிட்றேன்.
வரிசை கட்டிக்கிங்க, கவனமா போங்க. பச்சைக்கொடியில
சரி சரி. ஆ
இந்த பையன் கேக் படிக்கிறேன்
ஆமாம்,
மச்சான். என் வயசு என்ன?
அவரை தான் சொல்கிறேன் நான்.
38 வயசு.
எப்பி செட்டு பைக் இருக்காப்ல முன்னாடி
நயனாமதில் படித்தான். வீடாக தான் வீட்டு இருக்கு உனக்கு.
அங்கிட்டா? அப்போ தெரில யாருன்னு.
கேக் படிச்சு ஆள் மண்டை சுத்த முடித்தா.
ஆமாம், இந்த ஊர் தான் உங்க வீடு இங்கே இருக்கு.
ஏய் ஏய் ஏய்
நான் பல்சர் காரிக்க ஐயா அங்கே பாருங்க. அது வீடியோ போகாது. பல்சர் காரை முடியாது.
இன்னைக்கு பல்சர் காலி. ஏ சுத்தியா சுத்தியா. ஹாய் அண்ணே வாங்க போ.
சொல்றா
சாத்தம்பட்டி வீரத்தமிழ் ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஓட்டுக்கோங்க.
ரோட்ல வந்தா சிட்டியா ஓட்டு. ஓட்டுங்க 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 ஓட்டுங்கண்ணே. இருப்பாப்புல கட்டடின்னு எபிசெட் பைக் வச்சிருந்தாப்புல இப்ப.
ஆமாம் ஆமாம், இந்த தான் இருப்பான்.
பையா பையா போனே போனே. அவருக்கு
இரண்டாவதாக கம்பசேரி ரெண்டு பாலன் வீரராகவபுரம் குப்பசாமி. மதுரமாடு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் உபயாளினி கழனிவாசல் VKT travel. தற்பொழுது இரண்டாவதாக கம்பசேரி.
அண்ணே இந்த ஓரத்தில் வைங்கண்ணே. இங்கிட்டு
முதலாவதாக மாவட்ட குறிச்சி லாரிகள்ல ஒரு விஷயங்கனே ஆண்டவர் லாரிக்காரனே
அப்படியே போட்டு போட்டு. பைய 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 இந்த ஓரத்தில் வைங்க பைய.
முதமாடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் துணை குபயாளினி கழனிவாசல் VKT travel.
ஆ போட்டு போட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி. பையா.
கோவக்காரனா இருப்பா போல இருக்கு, இந்த போறானையா. தற்பொழுது இரண்டாவதாக கம்பசேரி சங்குபாலன் பிஎல்ஏ ஒதுக்கிக்கங்க அண்ணே. 1 2 மாடு தனியா. முதமாடு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை புகழ் யாழினி கழனிவாசல் VKT travel. மாடு ஓட்டுறா, கொஞ்சம் பைக் அட்வான்ஸா வாங்க.
அப்படியே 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 நீங்கள் அப்படியே போங்க.
முத மாடு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை கழனிவாசல் VKT travel. இரண்டாவதாக கம்பசேரி சங்குமுனி. 1 2 மாடு தனியா. முத மாடு மாவடு குறிச்சி
முன்னாடி யார் அடைச்சு போகிறாங்க 4 5 தான்.
மகா மாரியம்மன் துணை உபயாழினி
ஆ 4-5க்கு தான் போட்டி.
கழனிவாசல் VKT travels அவர்களுடைய மாடு. மாவடு குறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அறிவோற்றமார். தற்பொழுது இரண்டாவதாக கம்பசேரி சங்குபாலன் வீரராகவபுரம் குப்புசாமி அவர்களுடைய மாடு.
பைய போங்கண்ணே.
மதமாடு மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை.
ஆ
பைக்கு தள்ளிக்க. கார் போட்டு
போங்க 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 போங்க.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு வீடியோ ஒடியாந்துருக்க மண்ணு உலட்டம் சைடுல வாங்க.
ஏங்க அப்பா.
கம்பசேரியா மாவடு குறிச்சியா? ஓடுறாங்க 60ஆன்னு 20ஆன்னு பாத்துருவோம். ஓட்டாச்சு. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக கம்பசேரி சங்குபாலன், இரண்டாவதாக மாவடு குறிச்சி.
அண்ணே வாங்கண்ணே.
மீண்டும் முதலாவதாக கம்பசேரி சங்குபாலன் வீரராகவபுரம் குப்புசாமி.
அண்ணே நீங்கள் பைய போங்கண்ணே.
இரண்டாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் உபயாழினி கழனிவாசல் VKT travel. Car போட்டு 1 2 மாடு தனியா. மதமாடு கம்பசேரி சங்குபாலன் வீரராகவபுரம் குப்புசாமி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் மூத்த சாரதி குப்புசாமி.
இரண்டாவதாக மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் துணை புபயாலினி கழனிவாசல் VKT travel. Veeraragapuram மூத்த சாரதி குப்புசாமியா மாவடுகுறிச்சி கௌதமா? தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? எங்க பாப்பா அனல் பறக்குது. மீண்டும் முதலாவதாக கம்பசேரி. ஆமா வண்டி எங்க அப்படியே கிளம்பிடலாமா? வெள்ளையபுரத்துக்கு நடந்தேன். முதமாடு கம்பசேரி சங்கு பாலன் வீரராகவபுரம் குப்புசாமி அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி குப்புசாமி. இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் புபயாலினி கழனிவாசல் VKT travel. போட்டோகிராபரை தள்ளி நில்லுங்க, மாடு பிடிக்கிறாங்க.
ஏ போச்சியா போச்சியா.
வந்துருச்சுடா வந்துருச்சுடா மாடு வந்துருச்சுடா, இங்க பயப்படாதீரா. மதமாடு கம்பசேரி சங்குபாலன் வீரராகவபுரம் குப்புசாமி. இரண்டாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை புபயாலினி கழனிவாசல் VKT travel. குப்புசாமியா மாவடுகுறிச்சி கௌதமா? எங்க பாப்பா மூத்த சாரதியா இளம் சாரதியா? அந்த 60 அந்த 20 எங்க பாப்பா? நீண்ட நெடிய போராட்டம்.
தா தா போங்க தா.
20 வயசு சாரதியா 60 வயசு சாரதியா? மீண்டும் முதலாவதாக மூத்த சாரதி வீரராகபுரம் குப்புசாமி கம்பசேரி சங்குபாலன். இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் உபயாலினி கழனிவாசல் VKT. எல்ல கோடு கவனம், எல்ல கோடு கவனம், எல்ல கோடு கவனம், எல்லா கோடு கவனம். முதமாடு கம்பசேரி இரண்டாவதா மாட்டமுக கவனம், மாட்டமுக்கு மாட்டமுக்கு.
ஏய் ஏய் மாடு மாடு மாடு.
மூணாவது சொல் பைய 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 பைய.